Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிருக்கும் அன்புக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்ல முடியாதுப்பா, ஏன்னா ஏகப்பட்ட நைட்டை வந்து ரெடி பண்ணி இன்னைக்கு ஒரு வழியாக முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்குது. எஸ், லைட் ஆஃப் பண்ணுறான், லைட் ஆஃப் பண்ணிட்டு கட்டலில் குதிக்கிறான் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல கட் பண்ணிட்டாங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த இடத்துல கட் பண்ணி இன்னொரு சைடு வந்து அணுவை காட்டுறாங்க. அணு வந்து படிச்சுட்டு இருக்கப்ப அவன் வந்து புக்கில் இருக்கிற வந்து லைசன்ஸை பார்க்குறா, ராஜேஷோட லைசன்ஸு. அந்த லைசன்ஸை பார்த்தோன்னே இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கால் பண்ணுறா. கால் பண்ணி உங்கள் லைசன்ஸ் இந்த இதில் இருக்குது, நீங்கள் வாங்கி கொடுத்த நோட்ஸில் இருக்குது, நான் அதை கொரியர் வச்சு விட்டுறேன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறா. கொரியர்லாம் வேணாங்க, ஒரே ஊருக்குள்ள வந்து கொரியருங்கிறீங்க, நான் அந்த வழியாக தான் ஆஃபீஸ் போவேன், நீங்கள் என்ன பண்ணுங்க எடுத்து வைங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து ஸ்கெட்சை போடுறான் மீட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்த்தாலும் நல்லா இருக்காது, வெளியே வாங்க எங்கேயாவது பொது இடத்துல மீட் பண்ணுவேன்னு சொல்ல, இல்லை இல்லை வீட்டுக்கே வாங்க நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி வந்து அணு வந்து சொல்கிறா. ஸோ இது வந்து தப்பாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்போ ரியலைஸ் பண்ண போகிறா ஃபுல்லாக அப்படிங்கிறத. ஸோ இதுக்கடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விடியுது. விடிஞ்சால் வந்து எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க, என்ன முடிஞ்சிடுச்சா முடிஞ்சிடுச்சா அப்படின்ட்டு. கலையரசியும் ராஜியும் வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் ஆயிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த இடத்துல தான் வந்து ஷாக் கொடுக்குறா அன்பு. அவ குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு அவ வந்து கிருஷ்ணவேணிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறா. ஸோ இங்கேருந்தே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஏதோ நடந்திருக்குன்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் ஷாக்கிங்கில் இருக்கிறாங்க, இவன் என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி. மற்றவங்கெல்லாம் ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. டே கதிரே அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரோட அண்ணன் இருக்கிறாருல்ல, அவர்லாம் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு அந்த மூமெண்ட்டை அப்படின்ட்டு இருக்க. நீங்கள் ஏங்க என்ஜாய் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து ராஜியும் கலையரசியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவனை நம்பியிருக்க கூடாதுங்க, என்னங்க இப்படிப்பட்ட ஏதோ ஒரு இடத்துல சடலப்பட்டு இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்படி ஆயிருச்சே, இதுக்கப்புறம் வந்து அவனை நம்ப முடியாது, நம்மளே தான் எதாவது பண்ணணும். நான் ஆல்ரெடி கேட்டேன் அவன்கிட்ட, நீங்கள் சேர்ந்து வாழ ஆசைப்பட்றீங்களா அப்படின்ட்டு, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லிடுங்க, நான் வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னேன். ஆனால் அவர் எதுவுமே அந்த டைமில் சொல்லலை, அதனால தான் நான் விட்டுட்டேன், இப்போ வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல கதிர் வரான், கரெக்டாக கதிர் வரான். என்ன போய் இப்படி நினச்சிட்டிங்களே, அங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் உண்மையை சொல்கிறோம். ஃப்ளாஷ்பேக்கில் போய் அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறப்ப தான் நமக்கும் தெரியுது, கதிர் வந்து ஒன்றுமே பண்ணலப்பா. ஏன்னா வந்து அவள் கத்தி எடுத்துட்டு நின்றுட்டு கழுத்தறுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டினது மட்டும் இல்லாமல், நான் மிரட்டுறது மட்டும் இல்லை, நான் கழுத்தறுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு மெயில் பண்ணிடுவேன், நான் செத்துட்டேன்னா வந்து சிஎம்முக்கு மெயில் போயிடும், நீ அரெஸ்ட் ஆவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மெயில் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறா. இதுதான் வந்து டைப் பண்ணியிருக்கேன்னு சாம்பிள் மெயிலாம் காமிக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவன் செஞ்சாலும் செஞ்சிருவாங்கிற பயத்தில் அவன் ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டான். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து தாத்தாட்ட எதுவுமே உண்மையாக சொல்லக்கூடாது, நமக்கு ஃபஸ்ட் நைட் முடிஞ்சிருச்சு அதுதான் சொல்லணும், அவ்வளோதான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் மிரட்டி வச்சிருக்கிறா. அதன்படி தான் வந்து காலையில் வந்து கதிருமே அப்படி ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ இப்போ உண்மையெல்லாம் தெரியுது என்ன பண்ண போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அடுத்தடுத்து. ஸோ ஃபஸ்ட் நைட் நடக்கலை அப்படிங்கிறது தான். இந்த ஒரு ஐடியா வந்து நல்லா தான் இருக்குது. பட் வந்து இது வந்து ஏற்காது, ஏற்கக்கூடியதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஆல்ரெடி வந்து அவன் வந்து கட்டாய கல்யாணம் பண்ணதுக்கே வந்து அவனை ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்தால் வந்து அதெல்லாம் ஈஸியாக மறைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் கதிர் பயப்படுறான் அப்படிங்கிறது தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ எப்படியும் வந்து இதெல்லாம் முடிஞ்சால் 3 மாதத்தில் கேட்க தான் போவாங்க. அதுக்குள்ளே அவள் பிளான் பண்ணி இவங்களை காலி பண்ணணும் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான்ப்பா இன்றைக்கி எபிசோட் இருந்தது. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.